அளவில்லாத அருளாளனும் நிகரில்லாத அன்புடையவனுமாகிய புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதம் இறுதி ஜும்மாவில நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். நம்மை படைத்த Allah ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் நாம் வாழுகிற காலங்களில் நன்மைகளை அடைந்து கொள்வதற்காகவும் தீமைகளை விட்டு விலகி நடப்பதற்காகவும் நம்முடைய பாவங்கள் எல்லாம் போக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் ஏராளமான அமல்களை, வணக்க வழிபாடுகளை, இபாதத்துகளை அமைத்து தந்திருக்கிறார். ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளின் இறைவன் ஏதோ ஒன்றை நம்மிடத்தில் எதிர்பார்த்து அதில் நாம் சீர்பெற வேண்டும் என்கிற ஒரு நிலையை, சூழலை இறைவன் உருவாக்கி தருகிறார். உதாரணத்திற்கு தொழுகையை எடுத்துக்கொண்டால், தொழுகை பற்றி Allah குறிப்பிடுகிற பொழுது, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகை மானக்கேடான அருவருக்க தகுந்த காரியங்களிலிருந்து உங்களை தடுக்கும். நீங்கள் தொழக்கூடிய ஐநேர தொழுகை தவறான சிந்தனைகள் வரவிடாமல் மார்க்கத்திற்கு முரணான அருவருக்கத்தக்க செயல்களிலிருந்து தவிர்த்து நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த தொழுகையின் மூலமாக ஏற்படும் என்று Allah சொல்றார். அதே போன்று தான தர்மத்தை பற்றி Allah சொல்லும்போது சூரத்துல் பகராவில குறிப்பிடுகிறான், உங்களுடைய தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அது உங்களுக்கு நல்லது. அதை மறைத்து நீங்கள் ஏழைகளுக்கு வழங்கினால் அது அதை காட்டிலும் சிறந்தது. உங்களுடைய பாவங்களுக்கெல்லாம் தவறுகளுக்கெல்லாம் இறைவன் அதை பரிகாரமாக ஆக்குகிறான் என்று தான தர்மங்களை பற்றி Allah சொல்றார். அதே போன்றுதான் நாம் நோற்றிருக்கிற இந்த ரமலானுடைய மாதத்தின் நோன்பை பற்றி யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்கும் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட மக்களே, உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீதும் நாம் நோன்பு கடமையாக்கி இருக்கிறோம், அதே மாதிரிதான் உங்கள் மீதும் நாம் நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம். இதன் மூலமாக நீங்கள் இரையச்சமுடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக என்று இறைவன் இந்த ரமலான் மாதத்தில் நாம் நோக்கிற நோன்பின் வாயிலாக இரையச்சம். அதே போன்று Allah வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எவர் ஒருவர் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அந்த ரமலானுடைய மாதத்தின் மூலமாக தங்களுடைய பாவங்களுக்கான பரிகாரங்களை தேடிக்கொள்ளவில்லையோ அல்லது உரிய பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் பெறாமல் இந்த ரமலானுடைய மாதத்தில் எவர் ஒருவர் பிறக்கிறாரோ அவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார். சில அறிவிப்புகளில அவர் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாகட்டும் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார். இப்படி நாம் செய்கிற எந்தவித அமல்களாக இருக்கட்டும், எந்தவித இபாதத்துகளாக இருந்தாலும் அந்த வணக்க வழிபாடுகளின் பின்னணியில் அல்லாஹ் ஒன்றை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவன் எதிர்பார்க்கிற அந்த ஒன்றை நாம் பெற்றால் மட்டும்தான் நாம் அந்த வணக்க வழிபாடுகளை சீர்வர சரிவர செய்ததாக எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி இன்றைக்கு நம்முடைய இபாதத்துகள் வணக்க வழிபாடுகள் அமைந்திருக்கிறதா என்று நாம் ஒவ்வொருவருமே சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதம், இந்த நோன்பில் இறைவன் எதிர்பார்க்கிற ஒரு பிரதானமான அம்சம் நம்முடைய பாவ மன்னிப்பு. நாம் எப்படியாவது செய்த தவறுகளுக்காக, நாம் புரிந்த பாவங்களுக்காக அதை மனம் திருந்தி வருந்தி அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு எப்படியாவது இந்த ரமலானுடைய மாதத்தில் இறைவனிடத்தில் நாம் பாவத்திற்கான பரிகாரத்தை மன்னிப்பை பெற்றே ஆக வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தத்தை நமக்கு நாம் ஏற்படுத்தி கொண்டு இந்த மாதத்தில் அதற்குண்டான ஒரு வழியை, அதற்குண்டான ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோமா என்று நாம் ஒவ்வொருவருமே சிந்தித்து பார்க்கணும். ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான அடியார்கள், நல்லடியார்களின் வாயிலாக, நபிமார்களின் வாயிலாக இந்த பாவ மன்னிப்பிற்கான ஒரு அவசியத்தை, முக்கியத்துவத்தை நமக்கு விளக்குகிறார். ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் அவர் பாவங்கள் செய்திருந்தால் தவறுகள் புரியக்கூடிய நேரத்தில் அந்த தவறுகளை எண்ணி அவர்கள் வருந்த வேண்டும், அதை விட்டு மீள்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று ஏராளமான நபிமார்களுடைய வரலாறுகள் கூட நமக்கு பாடம் சொல்லித்தருகிறது. இந்த உலகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட முதல் மனிதர், முதல் தூதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து அவர்களிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்கிறார். அவர்கள் இருவரையும் அல்லாஹ் சுவனத்தில் குடியமர்த்துகிறார். உலக படைக்கப்பட்ட அந்த ஆரம்ப நிகழ்வு இது. இந்த நிகழ்வுல அல்லாஹ் Quran ல சொல்றான். அப்படி சுவனத்துல குடியமர்த்தி அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு வரம்பை போடுறான், ஒரு கடமையை, ஒரு கட்டளையை போதிக்கிறான். ஒரு குறிப்பிட்ட மரத்தை நீங்கள் நெருங்கக்கூடாது, இந்த மரத்தின்பால் நீங்கள் செல்லக்கூடாது என்று அல்லாஹ் ஒரு கட்டளை பிறப்பித்து அந்த கட்டளையை விட்டு மீறும் விதமாக சைத்தான் ஆசைவாசிகளை சொல்லி இல்லாத கொள்ளாத சிந்தனைகளை அவர்கள் கூட்டி இன்றைக்கு நம்மிடத்தில் இருந்து எந்த சைத்தான் வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறானோ அதே சைத்தான் அவர்களை வழிகெடுப்பதற்கான அந்த முயற்சியில முழு மூச்சாக இறங்கி செயல்படுகிறான். செயல்படுவதனுடைய விளைவு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை கட்டுப்பாட்டை மீறி அந்த மரத்தை நெருங்குகிறார்கள். அவருடைய வெட்கத்தலங்கள் வெளிப்படுகிறது. அங்கிருக்கக்கூடிய இலைத்தலைகளை வைத்து தங்களுடைய வெட்கத்தலங்களை எல்லாம் மறைத்துக் கொண்டதாக எல்லாம் அந்த வரலாற்று செய்திகளை எல்லாம் சொல்கிறார். இப்படி ஒரு தவறை, ஒரு பாவத்தை அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறியதன் விளைவு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வால் கோபிக்கப்படுகிறார்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வால் கோபிக்கப்படுகிறார்கள், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு அவர்கள் உள்ளாகிறார்கள். இப்படியான ஒரு நிலையில் ஒரு தவறை செஞ்ச ஒரு பாவம் புரிந்த நிலையில் அந்த மக்கள் அதிலிருந்து மீள்வதற்கான வழி என்ன என்று தேடும்போது அல்லாஹ்வே அதற்கான ஒரு வழிமுறையை கற்றுக் கொடுக்கிறார். Allah அந்த செய்தியை சொல்லும் போது அந்த சம்பவத்தினுடைய தொடர்ச்சியில் Allah சொல்கிறான், ஃபதலகா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தி ஃபதாப அலைஹி. ஆதமுக்கு சில வார்த்தைகளை நம்ம கற்றுக் கொடுத்தோம், பாவ மன்னிப்பிற்குரிய சில வார்த்தைகளை நாம் அவருக்கு கற்றுக் கொடுத்தோம். இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்பதை அவருக்கு அறிவித்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்ற பல தூதர்களுக்கு முன்மாதிரியாக பல தூதர்கள் இருந்திருக்கிறாங்க, பல சமூகங்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்மாதிரி யாருமே கிடையாது. அல்லாஹ் தான் கட்டளை பிறப்பிக்கணும், அல்லாஹ் தான் சொல்லணும். ரசூலுல்லாஹுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முன்மாதிரி மாதிரி ஆதமுக்கு முன்மாதிரியை காட்டுவதற்கு ஒரு தூதரோ அதற்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்களோ இல்லை. முதல் மனிதராக முதல் தோற்றுவிக்கப்பட்ட நிலையில ஒரு இருக்கிற சூழல்ல அல்லாஹ் அதற்கான செய்தியில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக் கொடுப்பான். இதிலிருந்து நீங்கள் மீள வேண்டும் என்றால், என்னுடைய கோபத்திலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றால், நான் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னென்ன வார்த்தைகளை உங்களுக்கு கற்றுத் தருகிறேன் என்று அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து அந்த வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்கிறான். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இந்த துஆவை அல்லாஹ் சொல்கிறான். நேரடியாக நாம் கற்றுக் கொடுத்த ஆதம் நீங்க கேளுங்கன்னோம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நீங்க இந்த இடத்துல கேளுங்கன்னோம், கேட்டு அதன் மூலமா அவருக்கு மன்னிப்பை வழங்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். இறைவா, எங்களுக்கு நாங்கள் அநியாயம் செஞ்சிட்டோம், நாங்கள் தான் எங்களுக்கு அநியாயம் செய்தோம், வேற யாரும் செய்யலை. சிந்தித்து பார்த்தால் ஒரு உளவியல் ரீதியாக சிந்தித்தால் என்ன செய்தால் ஒரு வழிகட்ட நம்ம சொல்றோம். ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் அப்படி கற்றுக் கொடுக்கல. ஆதம் அல்லாஹ் சொல்றான், எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம், எங்களுக்கான ஏற்பட்ட இந்த கேட்டுக்கு விளைவுக்கு காரணம் நாங்கள் தான், எங்களுக்கு ஏற்பட்ட இந்த அநியாயத்தின் விளைவுக்கான முதல் காரணம் நாங்களாக தான் இருக்கிறோம், நாங்க எங்களுக்கு அநியாயம் செஞ்சிட்டோம், இறைவா நீ எங்களை மன்னிச்சு எங்களுக்கு அருள் புரியலன்னு சொன்னா நாங்க நஷ்டமடைஞ்சவங்களா ஆயிடுவோம், நாங்கள் நஷ்டமடைந்த கூட்டத்தில் ஒரு ஆகிவிடுவோம், இறைவா நீ எங்களை மன்னித்து விடுவாயாக என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இந்த வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து அதன் மூலமாக அவரை கேட்க வைத்து அவரை நாம் மன்னித்தோம் என்று இறைவன் சொல்றார். அப்ப நபிமார்களாக இருந்தா கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வார்த்தைகளை கொண்டு இந்த பாவ மன்னிப்பிற்கான ஒரு சூழ்நிலை இப்படியான ஒரு வாய்ப்பை தான் அல்லாஹ் உருவாக்கி கொடுத்தார். இன்னும் நிறைய வரலாறுகள் அல்லாஹ் Quran ல சொல்றாங்க. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த அந்த சமூகத்துல ஒரு லட்சத்திற்கும் நெருக்கமான ஒரு சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்படுகிறார்கள். அல்லாஹ் ஒரு கட்டத்துல அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாத காரணத்தினால் அவர்களை அழிக்கப் போவதாக அல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தகவல் சொல்றார். அவர்களுக்கு வஹி அனுப்புவார். பிறகு அந்த வஹியின் அடிப்படையில் அவர்களும் ஊரை விட்டு வெளியேறுகிறார்கள். வெளியேறியதற்கு பிறகு கடைசி கட்டத்துல அவர்கள் தன்னுடைய தவறுகளை எண்ணி வருந்தி அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடுகிறார்கள்.
Allah அந்த சமுதாயத்தை மன்னித்து விடுகிறார். Allah அவன் நாடியதை செய்யக்கூடியவர். Allah நாடினால் அவர்களுக்கு மன்னிப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவான். Allah நாடினால் தண்டிப்பான். Allah வுடைய நாட்டத்துல நம்ம எந்த கேள்வியும் கேட்க முடியாது. இதுல நல்லவங்க கெட்டவங்க எந்த பாரபட்சமும் இருக்கா? Allah அவன் நாடியதை செய்வான். அப்படி Allah என்ன செய்கிறான்? அவர்களை மன்னித்து விடுகிறார். பிறகு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வரும்போது அந்த மக்கள் சுகமாக வாழ்வதை பார்த்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் Allah விடத்துல கோபிக்கிறார். Allah விடத்துல அந்த நேரத்துல Allah விடத்துல யாருக்கு தெரிவிக்கிறாங்க, இப்படி Allah அழிப்பதாக சொல்லி அழிக்காமல் விட்டு விட்டான் என்று சொல்லி Allah வை விட்டு பாரவாரமாய்க்கு கொண்டு அவர்கள் போகிறார்கள். Allah அந்த செய்தியை நமக்கு சொல்றான். இப்படி அவர் கோபித்துக் கொண்டு போன நிலையில Allah வே என்ன செய்யலாம்? Allah வே திட்டம் போட்டு ஒரு பயணத்திற்காக ஒரு கப்பல்ல ஏறும்படி அவங்களை செய்யலாம். அவர் கப்பல்ல ஏறி பயணம் செய்கிறார். செய்யும் போது அங்க ஒரு சூழலை Allah உருவாக்குகிறார். கப்பல் கனம் அதிகமாக இருக்கிறது. அதனால யாராவது ஒருத்தர் இந்த கப்பல் இருந்து தூக்கி வீசப்பட்டால் மட்டும்தான் மற்றவர்கள் உயிர் பிழைத்துக் கொள்ள முடியும் என்கிற சூழல் ஏற்பட்டு அங்கு சீட்டு குலுக்கி போட்டப்பட்டு அந்த சீட்டை குலுக்கி எடுக்கும் போது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் இடம்பெறுகிறது. அவரை அந்த மக்கள் கரையில் தூக்கி வீசி விடுகிறார். அவரை ஒரு ராட்சச மீன் ஒன்று விழுங்கி போகிறது. இந்த செய்தி, இந்த வரலாற்று சம்பவத்தை Allah சொல்றான். யூனுஸ் நம்மிடத்துல மீள மாட்டார், மீள முடியாது என்பதாக எண்ணிக்கொண்டு நம்மிடத்தில் கோபித்துக் கொண்டு போனார். இப்படியான நிகழ்வுகளை மூலம் இப்படியான ஒரு சூழலை நம்ம ஏற்படுத்துகிறோம் என்று Allah அந்த செய்தி, அந்த வரலாற்று குறிப்புகளை சொல்லிவிட்டு அந்த நேரத்தில் அந்த மீனுடைய வயிற்றில் இருளில் இருந்து கொண்டு அந்த யூனுஸ் நம்மை பிரார்த்தித்தார். அவர் நம்மை அழைத்தார். அந்த இருளில் இருந்து கொண்டு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இறைவா, வணக்கத்திற்குரியவர் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, எங்களுக்கு நீதான் பரிசுத்தமானவன், நான் தான் எனக்கு அநியாயம் செஞ்சுட்டேன், நான் தான் எனக்கு நானே அக்கிரமம் செய்து கொண்டேன் என்று தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு அந்த இருளில் இருந்து அவர் பிரார்த்தித்தார். அந்த பிரார்த்தனையின் விளைவாக Allah சொல்கிறான், மீனுடைய வயிற்றிலிருந்து அவர் இழிந்த நிலையில் தூக்கி வீசினோம், அவருக்கு நிழலிடுவதற்காக ஒரு சுளைச்செடியை முளைக்க செய்தோம் என்று அவருடைய அந்த சம்பவம் Allah சொல்றான். அந்த செய்தியில கூட Allah சொல்லும் போது Allah குறிப்பிடுகிறான், அப்படி ஒரு பிரார்த்தனை மாத்திரம் அவர் பிரார்த்திக்காமல் இருந்திருந்தார். இருளில் இருந்து கொண்டு தன்னுடைய தவறுகளை ஒப்புக்கொண்டு நான் தான் அநியாயம் செய்து விட்டேன், நான் தான் எனக்கு நான் அக்கிரமம் புரிந்து கொண்டேன் என்கிற இந்த நடையில், இந்த ஒரு மொழி துணியில் அவர் என்னிடத்தில் பிரார்த்திக்காமல் இருந்திருந்தால் அவரை காலத்திற்கும் மீனுடைய வயிற்றிலே வைத்திருந்திருப்போம் என்று Allah சொல்றார். அந்த அளவுக்கு அவரை அது மாதிரியான நெருக்கடியிலிருந்து, நம்முடைய கோபத்திலிருந்து பாவ மன்னிப்பிற்கான இது மாதிரியான வார்த்தைகளை அவரை காப்பாற்றியது என்று Allah சொல்றார். இன்னும் இந்த துவாவை ஒரு சிறப்புக்குரிய ஒரு பிரார்த்தனையை கூட ரசூலுல்லாஹ் சொல்றார். துன்னூன் என்று சொல்லப்படுகிற இந்த மீனுடையவர், இவர் கேட்ட பிரார்த்தனையான இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கிற இந்த பிரார்த்தனையை அவர் செய்துவிட்டு அதனுடைய தொடர்ச்சியில் Allah விடத்தில் எதை கேட்டாலும் Allah அவருக்கு வழங்காமல் இருப்பதில்லை என்று ரசூலுல்லாஹ் இந்த பிரார்த்தனைக்கு கூடுதல் வலு சேர்க்கிறார். அப்ப இந்த பாவ மன்னிப்பை நம்முடைய தவறுகளை விளங்கி உணர்ந்து நாம் பாவம் புரிந்து விட்டோம் என்பதை உளமாற அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொண்டு அதற்காக அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிற பொழுது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார், நம்முடைய தவறுகளை பொறுத்துக் கொள்கிறார். இப்படி ஏதாவது ஒரு வாய்ப்பின் மூலம் நாம் பாவம் மன்னிப்பு பெற வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறார். பொதுவாக பாவம்ங்கிறது அல்லாஹ்விடத்தில் ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான். பாவம் செய்யறதுன்னு சொன்னா அல்லாஹ் கண்டிப்பா மகிழ்ச்சி அடைய மாட்டான். ஒரு தவறு ஒரு Muslim செய்யும் போது, ஒரு நம்பிக்கை கொண்ட ஒரு அடியார் ஒரு பாவத்தில் ஈடுபடும் போது அல்லாஹ் கடுமையாக ரோஷம் கொள்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ யகாஃபு, அல்லாஹ் கடுமையாக ரோஷம் கொள்கிறான். வ ஐரத்துல்லாஹி யாத்தியல் முஃமினு ஹராமல்லாஹ். அல்லாஹ் தடை செய்த ஹராமாக்கிய ஒண்ணு ஒரு Muslim செய்யும் போது, ஒரு அடியார் அந்த காரியத்தில் ஈடுபடும் போது அல்லாஹ் கடுமையாக ரோஷம் கொள்கிறான். அல்லாஹ் மாதிரி ரோஷம் கொள்ள முடியாதுங்கிறான். நாம ஒரு தவறு செஞ்சா நம்முடைய தாய் தகப்பனார் எந்த அளவுக்கு கோபப்படுவார்களோ, நம்மை சுற்றி இருப்பவர்கள் எந்த அளவுக்கு ரோஷப்படுவார்களோ, அதை காட்டிலும் பன்மடங்கு பன்மடங்கு அல்லாஹ் ரோஷப்படுகிறார். ஒரு தவறு, ஒரு ஹராம, ஒரு பாவத்தை செய்யும் போது. ஆனால் அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், பல செய்திகளின் வாயிலாக நமக்கு அறிவிக்கிறாங்க, அந்த பாவங்களை எண்ணி வருந்தி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிற பொழுது, பாவத்திற்கான ஒரு மீட்சியை தேடுகிற பொழுது அல்லாஹ்வை போன்ற மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் யார்? எந்த அளவுக்கு ஒரு தவற, ஒரு பாவத்தை, ஒரு அநியாயத்தை புரியும் போது அல்லாஹ் கோபப்படுகிறானோ, அதே மாதிரி அதை விட அதிகமாக அந்த பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்தில் அதற்கான தௌபா செய்யும் பொழுது அல்லாஹ் அதை காட்டிலும் கடுமையாக மகிழ்ச்சி அடைகிறார். நம்ம தவறு செய்வோம், பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் தான். பாவங்கள் செய்யாத மனிதர்கள் யாருமே கிடையாது. அனைவருமே பாவங்களில் தவறுகளில் ஈடுபடக்கூடியவர்களாக தான் இருக்கிறோம். அந்த பாவங்களில் தவறுகளில் ஈடுபடுபவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதுதான் முக்கியமானது என்று ரசூலுல்லாஹ் அறிவுறுத்துறார். இந்த அளவுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நீங்கள் பாவம் செய்யாதவர்களாக இருந்தால் அல்லாஹ் பாவம் செய்யக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குவான். உருவாக்கி அவர்கள் பாவம் செய்து அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடும்படி அல்லாஹ் ஒன்றை நடைமுறைப்படுத்துவான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றார். அந்த அளவுக்கு ஒரு பாவ மன்னிப்பு என்பது அவசியமானது, அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், நேசிக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார். அதே நேரத்தில் நம்ம அந்த பாவங்களை நினைச்சு அதை வருந்தி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யும் போது அல்லாஹ்வை விட மகிழ்ச்சி அடையக்கூடிய ஜீவன் யாருமே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வானவரிடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நேரங்களில் அந்த உரையாடுகிற செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிக்கிறார்கள். ஒரு அடியான் தவறு செய்து விட்டு ஒரு பாவம் புரிந்து விட்டு தான் செய்தது தவறு பாவம் என்பதை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் அதற்கான பாவ மன்னிப்பு தேடும் போது சம்பந்தப்பட்ட அடியாரை பற்றி வானவரிடத்துல அல்லாஹ் பெருமையோடு பேசிக் கொள்கிறார். ஏதோ என்னுடைய அடியாரை பாருங்க, ஒரு பாவம் புரிந்திருக்கிறான், ஒரு தவறு செய்து விட்டால் நான் ஒருவன் இருக்கிறேன், நான் கடுமையாக தண்டிப்பேன் என்பதை பயந்து கொண்டு உணர்ந்து கொண்டு என்னிடத்தில் மீண்டும் பாவ மன்னிப்பு கேட்கிறார், அந்த அடியானை நான் மன்னித்து விட்டேன் என்று வானவர்களை சாட்சியாக்குவான்.
அதே அடியான் திரும்பவும் தவறு செஞ்ச உடனே திரும்பவும் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மீண்டும் அதே மாதிரி அதே போன்று Allah வானத்துல என்னுடைய அடியானை பார், மீண்டும் தவறு செய்திருக்கிறான், தவறு செய்துவிட்டு என்னுடைய தண்டனை கடுமையானது, நான் கடுமையாக அவனை பிடிப்பேன், என்னுடைய பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது, நான் ஒருவன் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொண்டு என்னிடத்தை மீண்டும் பாவமன்னிப்பு தேடுகிறார் பார் என்று Allah மீண்டும் பெருமையோடு பேசிக் கொள்வார். இதே மாதிரி ரசூலுல்லாஹே மூன்று தடவை சொல்றாங்க. மூன்றாவது முறையும் அதே அடியான் பாவங்களை செய்துவிட்டு தவறுகள் செய்துவிட்டு Allah நெருங்கி பாவமன்னிப்பிற்காக வருகிற பொழுது Allah அவர்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறான். அதை பெருமையோடு வழக்குவார்கள். அப்ப நாம பாவம் செய்தது கூட ரெண்டாவது விஷயம். பாவம் செய்த பாவங்களுக்காக அந்த பாவங்களை எண்ணி மனமாற அதை பற்றி வருந்தி நாம அல்லாஹ்விடத்துல தௌபா தேடுகிற பொழுது, பாவமன்னிப்பு தேடுகிற பொழுது Allah அதை மகிழ்ச்சி அடையக்கூடியவனாக, அதை ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் தவறு செய்வதை காட்டிலும் தவறு செய்வதற்கு மீள்வதற்கான வாசலையும் வழியை கூட Allah அதிகமாக ஏற்படுத்துறான். சொல்லுவாங்கல்ல, நல்லது செய்யறதுக்கு 100 வழினா கெட்டது செய்யறதுக்கு 1000 வழி இருக்கிற மாதிரி Allah பாவம் செய்வதற்கான வழி சில ஒரு 100 வழி இருக்குன்னு சொன்னா Allah அதிலிருந்து மீண்டு வருவதற்காக Allah பாவமன்னிப்பு தேடுவதற்கான அதை காட்டிலும் அதிகாரமான வழிகளை நமக்கு காட்டும். ஏதாவது ஒரு வழியில என்னுடைய அடியான் பாவங்களுக்கான மன்னிப்பு பெற்று வர மாட்டானா, எப்படியாவது அவன் அதுல இருந்து மீண்டு வர மாட்டானா, கொஞ்சமாவது கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது தவறு இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி விலகி, சரி ஒரு ரமலான் அவன் விலகல, இன்னொரு ரமலான் வாய்ப்பு கொடுப்போம், கொஞ்சமாவது விலகுறானா பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு தொடர்ந்து ரமலான் அனுபவிக்கிற வாய்ப்பு சூழல் ஏற்படுத்துவோம், அப்படியே உங்களை நெருங்கி வரலான்னு பார்ப்போம். ஒரு 10-20 வருடம் ஆச்சு தொடர்ந்து நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறான், சரி இந்த ரமலானுடைய மாதம் ஏதாவது நம்முடைய பாவங்களுக்கு தீமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கதான் பார்ப்போம்னு Allah தொடர்ச்சியாக நமக்கு வாய்ப்புகளை தந்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இரவும் Allah வுடைய தூதர் சொல்கிறார்கள், இரவின் கடைசி பகுதியில் ஒவ்வொரு நாளும் Allah முதல் வாரத்திற்கு வந்து என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் உண்டா, உங்கள் பாவங்களை நான் மன்னிக்கிறேன், என்னிடத்தில் பிரார்த்திக்கக்கூடியவர்கள் உண்டா, உங்களுடைய பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அங்கீகரிக்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் அதற்கான வாசல்களை Allah தினம் தினம் நமக்கு திறந்து வைக்கிறார். நம்ம எப்படியாவது பாவத்திலிருந்து மீண்டு வர மாட்டோமா என்பதற்கு. அப்ப அப்படி நம்முடைய பாவங்களிலிருந்து நமக்கான பரிகாரத்தை இது மாதிரியான சூழலை பயன்படுத்தி கொண்டு நாம் தேடிக்கொண்டு சொன்னால் Allah அதை மகிழ்ச்சி அடைகிறார். இன்னும் Allah வுடைய தூதர்கள் உண்மையாக ஒரு செய்தியை நமக்கு சொல்கிறார்கள். வானாந்திரத்தில் ஒரு பாலைவனத்தில் ஒருவர் ஒட்டகத்துல உடமையோடு உணவோடு தனக்கு தேவையான எல்லா பொருட்களோடும் தன்னுடைய பயணத்தை அமைக்கிறார். அவர் போய்கிட்டே இருக்கும்போது அவருடைய ஒட்டகத்தோடு சேர்ந்து ஒரு இடத்துல இளைப்பாறும் போது அவருடைய ஒட்டகமும் ஒட்டகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான உடைமைகளும் தொலைந்து விடுகிறது, காணாமல் போய்விடுகிறது. காணாமல் போய்விடுகிற நிலையில் அவர் தேடி அலைகிறார். ஏன்னா ஒரு பாலைவனம், எந்த ஒரு தொலைத்தொடர்பும் இருக்காது, வேற எப்படியாவது ஒரு வழி அறிந்து போவதற்கான சூழ்நிலை இல்லை. எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும், தேடி தேடி அலைகிறாங்க, அது கிடைக்கல. இதற்கு மேல் கிடைக்காதுங்கிற முடிவுக்கு வந்து ஒரு இடத்துல ஓய்வுக்காக அவர் அமருகிற பொழுது இனிமே மௌத்து தான், இதுக்கு பிறகு மரணம் தான், இனிமே எங்க மீள போகணும் என்ற நிலைக்கு அவர் தள்ளப்பட்டதற்கு பிறகு அவருக்கு அருகாமையில் அந்த ஒட்டகம் உணவோடும் உடமையோடும் அவர் தொலைத்த இன்னதர பொருட்களோடு வந்து நிற்கும் பொழுது அந்த அடியான் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைவானோ, Allah அதை விட ஒரு அடியான் பாவத்தை நினைத்து எண்ணி வருந்தி Allah விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிற பொழுது அதை விட அதிகமாக Allah மகிழ்ச்சி அடைவதாக Allah. இதை விட ஒரு உண்மையை சொல்லி காட்ட முடியுமா? Allah வுடைய மன்னிப்புடைய விசாரத்தை Allah நம்மை எந்த அளவிற்கு மன்னிப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார், மன்னிப்பதை விரும்பிக் கொண்டிருக்கிறார், எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணத்தை சொல்ல முடியாது. அப்படி ஒரு உதாரணத்தை சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, Allah அந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறான், Allah அந்த அளவுக்கு நேசிக்கிறான், விரும்புகிறான். அந்த செய்தியுடைய மகிழ்ச்சியில Allah சொல்றார்கள், அந்த அடியான் அந்த மகிழ்ச்சியில அந்த அவருடைய உடைமைகள் எல்லாம் காணா போய் இனிமே மீளமாட்டம் இந்த நிலை இருக்கும்போது அதையெல்லாம் Allah மாற்றி அவருக்கு அந்த பொருட்களை அந்த உடமையை உணவு கொண்டு வந்து சேர்க்கும் போது அந்த மகிழ்ச்சியில அவரு ஆரவாரத்துல நான் அந்த வார்த்தைகள் தவறி அந்த நேரத்துல Allah விடத்துல இறைவா நீ எனக்கு எஜமான, நான் உனக்கு அடிமை சொல்வதற்கு, இறைவா நீ எனக்கு அடிமை, நான் உனக்கு எஜமானன் என்று சொல்லி விடுகிறான் அப்படின்னு சொல்லுதா சொல்றான். அந்த வார்த்தையை சொன்னா கூட Allah அதை கூட பொருட்படுத்தலன்னு சொல்லுதா சொல்றான். ஒரு மகிழ்ச்சியில அதை சொல்றோம். மகிழ்ச்சியில எவ்வளவு பெரிய குஃபரியத்தான வார்த்தை, நான் உனக்கு எஜமான நீ எனக்கு அடிமைன்னா பிறவனும் அதுதான் சொன்னான். ஆனா அவன் அறிந்து கொண்டு திட்டமிட்டு விதண்டாவாதமாக சொல்லி கொண்டிருக்கான். இந்த அடியான் அறியாமையில சொல்றான், சந்தோஷத்துல மகிழ்ச்சியில ஆரவாரத்துல வார்த்தை தடுமாறி சொல்கிறான், இறைவா நீ எனக்கு அடிமை, நான் உனக்கு எஜமானன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த நேரத்தில் இறைவன் அதை கூட பொருட்படுத்துவதில்லை, அவனை காட்டிலும் அது மகிழ்ச்சி அடைகிறான். அந்த அளவுக்கு படைத்த ரப்புல் ஆலமீன் அவருடைய மன்னிப்பின் விசாலங்களை, மன்னிப்புடைய வாசல்களை அவ்வளவு நமக்கு திறந்து விடுகிறார். அதிலும் குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதம் நாம மன்னிப்பு பெறுவதற்கான தகுந்த உகந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதம். அடுத்த வருடம் ரமலானுடைய மாதம் நம்மிடத்தில் எஞ்சி இருக்கும் மாதம் எஞ்சி இருக்கும், நாம மிஞ்சி இருப்போமான்னு தெரியாது. எத்தனையோ மக்களை கடந்த காலங்கள் உணர்ந்திருக்கும். உரைகளை சொல்வதற்காக கேட்பதற்காக மட்டுமில்லை, நம்ம வாழ்க்கையில் உணர்ந்திருக்கோம். கடந்த பல ரமலானில் நம்மளோடு இருந்து இந்த நோன்பை பிடித்தவர்கள், நோற்றவர்கள், நம்முடைய பெற்றோர்கள், பிள்ளைகள் என்று பலரையும் இழந்திருக்கிறோமே. இந்த ஒரு வாய்ப்பு நாளை அடுத்த வருடம் Allah நாடி நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. நம்மோடு இருப்பவர்களுக்கு அது மாதிரியான சூழல் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா இல்லையான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, தெரியாது. ஆனா இந்த ஒரு வாய்ப்பு Allah நமக்கு தந்திருக்கான். ரமலானுடைய மாதத்துல நம்முடைய பாவங்களுக்கான உரிய பரிகாரங்களை முறையாக தேடிக்கொள்ளும். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா நிலையும் இந்த பாவ மன்னிப்பு அறிவுறுத்துறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கும்போது கூட அதுதான் சொன்னாங்க, நாங்க கடைசி பார்த்த அந்த லைலத்துல் கத்ருடைய அந்த ஒற்றைப்படை இரவுகள்ல நாங்கள் அடையும் பொழுது Allah வுடைய தூதரை என்ன கேட்கணும் கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி கொடுத்தாங்க, Allah அஃபூன் துஹிப்புல் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனே, மன்னிப்பதை விரும்பக்கூடியவனே, எங்களை நீ மன்னிச்சு, நீதான் மன்னிக்கக்கூடியவன், உன்னை என்று மன்னிக்கக்கூடியவர்கள் இல்லை என்று நாம் நம்முடைய அல்லாஹ்விடத்தை நம்மை படைத்த இறைவனத்தில் சரணாகதி அடைந்து நமக்கான பாவ வீழ்ச்சியை பாவ மன்னிப்பை தேடிக் கொள்கிற பொழுது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக, நமக்கு அருள் செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை உணர்ந்து அல்லாஹ்வுடைய அருளால் நம்மிடத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய 2 அல்லது அந்த 3 நோன்புகளை கூட, அந்த இரவுகளை கூட அதிகம் அதிகமான முறையில பாவ மன்னிப்போடு கழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை சூழலை ஏற்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் கடந்து செல்கிற பொழுது பாவங்கள் அற்றவர்களாக, பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில கடந்து செல்கிற ஒரு வாய்ப்பை சூழலை நாம் அனைவருக்கும் ஏற்படுத்துவதற்காக பிரார்த்தித்து இந்த முதல் அமர்வை நிறைவு செய்கிறோம். கிட்டத்தட்ட ரமலானுடைய மாதத்தில 27வது நோன்பை கடக்கக்கூடிய தருவாயை நாம் இந்த மாதம் என்பது நமக்கு பயன் தருகிற, எல்லா விதத்திலும் பயன்படுத்துகிற மாதமாக இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிற செய்தியாக அல்லாஹ் நமக்கு எதிர்பார்க்கிற ஒரு அம்சமாகும். அப்படி எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களையும் கழிப்பதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ்வுடைய அருளையும் பாவமன்னிப்பையும் அதிகம் அதிகமாக பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வருகிற பெருநாளுடைய தினத்தன்று, திங்கட்கிழமை பெருநாளாக இருந்தால் அல்லது செவ்வாய்க்கிழமை பெருநாளாக இருந்தால், பெருநாளுடைய தினத்தன்று காலை 7:30 மணி அளவில் வழக்கமாக நடைபெறுகிற எம்ஜிஆர் நகர் திடலில் வைத்து பெருநாள் தொழுகை 7:30 மணி அளவில் நடைபெறும். திடல்ல தொழுவதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதிகமாக வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதற்கான பல்வேறு விதமான காரணங்களையும் சொல்லியிருக்கிறார்கள். அத்தகைய அந்த தொழுகையை நபி வழியில் நாம் நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். நம்மால் இயலுமான அளவிற்கு அடுத்தவர்களுக்கு இது மாதிரியான செய்திகளை நபி வழியை பேணி நடக்கக்கூடிய அதிகம் அதிகமான மக்களை அந்த திடலுக்கு வந்து குழுமை செய்து அங்கு தொழுகையை நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய அருளை வேண்டி செல்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வோம். வீட்டுல சிரமத்தை தவிர்ப்பதற்காக எல்லாரும் வீட்டிலேயே கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் உருவு செய்து குறித்த நேரத்திற்கு மக்கள் எல்லாம் வந்து ஒத்துழைத்து குறித்த நேரத்தை 7:30க்கு நேரம் போட்டு அந்த 7:30க்கு அந்த தொழுகை நடைபெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு. ஏன்னா ஒரு 30-40 பேர், 50-100 பேர் வந்து அமர்ந்திருக்கும் போது குறிப்பிட்ட ஒரு 10-20 பேர் வரலங்கிறதுனால இவர்களுடைய நேரத்துக்கு சேர்த்து நாம பதில் சொல்ல வேண்டியது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நோன்பு பெருநாளா இருக்கும், ஹஜ்ஜு பெருநாளா இருக்கும், பல இடங்களில பல கிளைகளுடைய சூழல், பல தெருக்களுடைய நிலை இதுவாக தான் இருக்கும். இப்ப இது மாதிரி ஒரு 7:30க்கும் போடுவாங்க, 7:45, 7:50க்கு தான் தொழுகை நடக்குங்கிற மாதிரி சூழல் இருக்காங்க. 7:30னா 7:31க்குள்ள வந்து கட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு ஒரு சூழலை, சரியான ஒரு சூழலை உருவாக்கி அனைவரும் அந்த நேரத்திற்கு வந்து ஒத்துழைத்து பெருநாள் தொழுகையும் சிறப்பான முறையில தொழுது அந்த பெருநாளை மகிழ்ச்சியான முறையில் கொண்டாடுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இல்லாத நல்ல அருளையும் அனைவருக்கும் தந்து ஈருலகிலும் வெற்றியடைவதற்கான வாய்ப்பை தந்தவர்களுக்கு துஆ செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.